நாவுக்கு ருசியாக சுருக்குன்னு மசாலா கொடுத்து மீனை இப்படி பொரிச்சு எடுத்தா அப்பப்பா சுட சுட காலி பண்ணுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மசாலாவே ரொம்ப தனித்துவமாக இருக்கும். ரெசிபி பாருங்கள், அப்போ தான் தெரியும். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. சாப்பிட கொஞ்சம் கூட திகட்டாது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ரெசிபியை மிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த டேஸ்டியான மீன் வறுவல் பண்ணுறதுக்காக நான் ஒரு பத்து துண்டு மீன் எடுத்திருக்கேன். நான் வந்து பாறை மீன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து இந்த சைஸ்க்கு இருக்கிற பூண்டு வந்து ஒரு பதினோரு பல்லு பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். நல்லா சுருக்குன்னு மசாலா அரைக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ்க்கும் சின்ன வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயமும் கலந்து எடுத்திருக்கேன். நம்ம எடுத்துருக்கிற மீனுக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து தண்ணி சேர்க்காம அப்படியே விழுதாக அரைச்சிட்டு வந்துடுங்க. ஏன்னா அந்த வெங்காயத்துலேருந்தே தண்ணி வரும். நல்லா விழுதாக அரைச்சிக்கோங்க. இது போல் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். மீன் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இந்த மசாலா தடவுறதுக்கு முன்னாடி இந்த அரைச்ச மசாலாவை வந்து மீனில் சேர்த்துட்டு அரை எலுமிச்சம்பழம் ஜூஸு சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன். இந்த மசாலா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த மசாலா வந்து ஒரு தட்டில் மாற்றிட்டு இந்த நம்ம பவுடர்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள் அதெல்லாம் சேர்த்து நல்லா குழப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தடவி இருந்தீங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். நான் தப்பு பண்ணிட்டேன். இதெல்லாம் ஈவனாக தடவத்துக்குள்ளாட்டி எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. நீங்கள் அந்த தப்பு செய்யாதீங்க. இது போல் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து இப்படியே நீங்கள் பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மீன்லலாம் உப்பு பிடிச்சி நல்லா சூப்பராக வந்துடும். ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் மூணு மீன் தான் பிடிக்குது அந்த தவாவில். நான் மூணு மீன் அப்படியே வச்சு விட்டுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதை வந்து நம்ம ஃபுல்லாக மூடாமல் இப்படியே பாதி மூடிக்கலாம். ஏன்னா அந்த எண்ணெய்லாம் அந்த பட்டு பட்டுன்னு தெறிக்கும், அதுக்காக தான் நான் மூடுறேன். இல்லைன்னா நீங்கள் ஓப்பனாக ஃப்ரை பண்ணுறீங்கனாலும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மெதுவாக நம்ம திருப்பி விட்டுக்கலாம். எண்ணெய் இந்த பக்கம் ஒரு ஒரு மூணு நிமிஷம், அந்த பக்கம் ஒரு மூணு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். மீனை பொறுத்த வரைக்கும் சட்டுன்னு சீக்கிரமாக வெந்துருங்க. அதே போல் நான் வந்து இரண்டு மூணு விதமாக மீன் வந்து ஃப்ரை பண்ணுவேன். ஒவ்வொரு மசாலா வந்து ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதெல்லாமே வரக்கூடிய நாட்களில் நான் ஒன்று ஒன்றா போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து அந்த பக்கமும் வறுபட்டுருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு எடுத்துடலாம் நம்ம.
அவ்வளோ சுவையாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று வந்து மீன் குழம்பு ரெசிபி நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன், அவசியம் செக் பண்ணி பாருங்கள். மசாலா வறுத்து அரைச்சி செய்யக்கூடிய மீன் குழம்பு டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ரெசிபியை மிஸ் பண்ணாமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மீன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் முருகலாக ஃப்ரை பண்ணுறதை விட கொஞ்சம் சாஃப்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா அது இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து முருகலாக ஃப்ரை பண்ணுறது தான் பிடிக்கும். இப்போ நான் இந்த மீனுமே பார்த்திங்கன்னா நல்லா முரு முருகலாக ஃப்ரை பண்ணிட்டேன். கொஞ்சம் அப்படியே விட்டுட்டேன் அடுப்பில். எனக்கு எப்போவுமே நான் சாஃப்டாக தான் ஃப்ரை பண்ணி எடுப்பேன், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இது பிச்சு காட்டலான்னா பயங்கர சூடாக இருந்தது, அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரெசிபியை கட்டாயமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.